இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
கலந்தும் இல்லை.
மேடைக்கு வந்த முன்னாள் அமைச்சர் திடீரென பிடுங்கி வீசிய போலீஸ், சட்டென கார் மீது ஏறி நின்ற மணியன். இதுக்கு நான் தீக்குளித்து சாவேன் சார். திடீர் பரபரப்பான அதிமுக ஆர்ப்பாட்டம்.
திமுக ஆட்சியில் உளவுத்துறை.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் குடித்து ஐந்து பெண்கள் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவம் நாட்டையே உலுக்கிக் கொண்டிருக்கிறது. சிகிச்சையில் இருப்பவர்களில் பலர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்து வருகின்றனர். இதனால் இறப்புகளின் எண்ணிக்கையும் தொடர்ந்து அதிகரித்தபடியே இருக்கிறது. அதே சமயம் கள்ளச்சாராயம் குடித்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு கள்ளக்குறிச்சி, சேலம் மற்றும் விழுப்புரம் அரசு மருத்துவமனை, புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் தொடர்ந்து தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. பலர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனை சிகிச்சையில் உள்ள நிலையில் பலி எண்ணிக்கை அதிகரிக்க கூடும் என அஞ்சப்படுகிறது. இச்சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து பல்வேறு அரசியல் கட்சியினரும் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக கள்ளச்சாராயத்தை ஒழிக்க தவறிய தமிழக முதல்வர் பதவி விலக வேண்டும் என கோரி முக்கிய எதிர்க்கட்சியான அதிமுக பல இடங்களில் போராட்டங்களை நடத்தியது. அதன்படி நாகையில் அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னதாக அவுரித்திடலில் நடைபெற இருந்த அதிமுகவின் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு காவல்துறை மேடை அமைக்க அனுமதி மறுத்தது. தமிழக அரசிற்கு எதிரான கண்டன முழக்க வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை காவல்துறையினர் பிடுங்கி அப்புறப்படுத்த முயன்றதால் அதிமுக பிரமுகர் உள்ளிட்ட அதிமுகவினர் போலீசாருடன் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பதாகைகளை போலீசாரும் அதிமுகவினரும் மாறி மாறி பிடுங்கியதால் இரு தரப்புக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதையடுத்து போராட்டம் நடைபெற்ற இடத்திற்கு வந்த முன்னாள் கைத்தறித்துறை அமைச்சர் ஓ எஸ் மணியன் காரே எனக்கு மேடை என கூறி தனது காரிலேயே ஏறி நின்று கள்ளச்சாராயத்திற்கு எதிரான கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், நாகை மாவட்டத்தில் சாராய வியாபாரிக்கு ஆதரவாக அதிமுக செயல்பட்டதாக நிரூபித்தால் இங்கேயே தீக்குளித்து சாவதற்கு தயாராக இருக்கிறேன் என ஆவேசம் பொங்கு பேசினார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் ஜீவானந்தம், ஜெயபால் உள்ளிட்ட அதிமுகவினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது கள்ளச்சாராயத்தை ஒழிக்க தவறிய தமிழக முதல்வர் பதவி விலக வேண்டும் எனவும், மாவட்டம் முழுவதும் கள்ளச்சாராய புழக்கத்தை கண்டுகொள்ளாத காவல்துறையை கண்டித்தும் கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டன.
அதாவதுங்க, கொரோனா காலத்தில் அனைத்து மதுவையும் மூடணும் அப்படின்னு சொல்லி கோபாலபுரத்தில் அவர் வீட்டு வாசல்ல அவர் மனைவி மக்களோடு கருப்பு சட்டை அணிந்து கோஷமிட்டவர் இந்த முதல்வர். அது என்ன வாயி, இப்ப இது என்ன வாயின்னு நான் கேட்கிறேன் அவரை.
பூரண மதுவிலக்குல அதிமுகவுடைய நிலைப்பாடு என்ன? பூரண மதுவிலக்கு.
பூரண மதுவிலக்கு தான் எங்களுடைய அடிப்படை கொள்கை. ஆனால் அந்த பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வருத்துகிற போது பல்வேறு சங்கடங்கள், பிரச்சனைகள் வருகிறது. அதனாலதான் அரசே மதுவை கொடுக்கும் என்று கொடுத்தார்கள். அதுவையும் எங்களுடைய தாய் புரட்சித்துறை அம்மா அவர்களும் எடப்பாடியார் அவர்களும் ஐநூறு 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 கடைகளாக குறைத்து கொண்டு வந்தார்கள். இந்த ஆட்சி கடைகளையும் குறைக்கவில்லை. நேரத்தை மாற்றி அமைத்திருந்தோம். எங்கள் ஆட்சியில பனிரெண்டு மணிக்கு தான் கடையை திறக்கிறதுன்னு, எட்டு மணிக்கு மூடுறதுன்னு வச்சிருந்தோம். இப்ப இருபத்தி நாலு மணி நேரம் சரக்கு எங்க வேணாலும் கிடைக்குது. கொஞ்சம் காசு கூட, அவ்வளவுதான், தாராளமாக கிடைக்கிறது. அதை பற்றிய நடவடிக்கையும் அதை பற்றிய கவனிப்பும் அதை பற்றிய புரிதலும் இந்த அரசுக்கு இல்லை. ஏனென்றால் தொழில் செய்கிறவர்கள், சம்பாதிக்கிறவர்கள் திமுக. அதனால் வாய்மூடி மௌனியாக இருக்கிறார்.
டாஸ்மாக் கடையை உருவாக்குறது வந்து அதிமுக அரசு தான் உருவாக்குனாங்க.
கள்ளச்சார
அதாவது இந்திய தமிழ்நாட்டு இல்லை, அவருக்கு நான் பதில் சொல்றேன்.
டாஸ்மாக்.
தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு அமல்படுத்தப்பட்டிருந்த நேரத்தில் முதன் முதலாக இந்த அந்த தலைமுறையினரை குடிக்க வைத்த பெருமை பெரியவர் திருக்குவளையில் பிறந்த முதலமைச்சராக இருந்த திரு கருணாநிதி அவர்களையே சார்.
கள்ளச்சாராயத்தை டாஸ்மாக்கை ஒழிக்க கள்ளுக்கடையை திறந்தா சரி வருமா?
அது வந்து கொள்கை முடிவு என்பது எடுக்க வேண்டிய ஒன்று. அதை பற்றி ஆலோசிக்கலாம். இது அவசரமாக முடிவு எடுக்கிறது பேசுறது முடியாது.
மதுரை.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.